என்ன வேகலையா?
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
அது எப்படி போடுறீங்க? அந்த உப்பு அளவு தெரியணும்ல, எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
அது நீங்கள்
ஃபஸ்ட்டு ஒரு பத்து, அப்புறம் அஞ்சு, இப்போ ஒரு அஞ்சு, மொத்தம் இருபது விசிலா?
ஆமாம் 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 வேகலை வேகலை.
இருபது விசில் விட்டு வேகலையா? சாம்பாரா? மட்டன் இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை தானே மணக்க மணக்க தக்காளி சாம்பார்.
ம் குஷ்பு இட்லி ஊற்றி கொடுக்குறேன்.
மட்டன் சிக்கன்னா பரவாயில்ல.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் சட்னி சாம்பார் சாப்பிடணுன்னா அந்த க உள்ள இருக்கிற குடல் குந்தாணி எல்லாம் அப்படியே அழுகி போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கெல்லாம்.
என்னம்மா அது கையில்?
போன வாரம் பண்ணாரிக்கு கடை விட்டு போயிருந்தோம்ல அண்ணன் வீட்டில், அங்கே ஆட்டை அறுத்தாங்கல்ல அந்த கால்.
ஆமாம்,
சரியா? இன்னைக்கு கால் சூப் வைக்கலாம்.
போன வாரம் அடுத்தது என்ன வச்சிருக்க? ஒன்றும் ஆகாது அது.
ஏய், உங்க தாத்தா வந்து ஆறு மாசம் வச்சிருப்பாரு. நான் ஒரு வாரம், ஆமா ஆறு மாசம் வச்சிருந்துதான் வெட்டி போடுவாரு.
இதையா
அந்த உள்ள இருக்கிற ஊளையெல்லாம் நல்லா கெட்டி ஆயிடும் அப்படின்னு ஆறு மாசம் வச்சிருப்பாரு உங்க தாத்தா. நான் அப்படி வச்சிருக்க மாட்டேன். போன வாரம் வெட்டினது பாருங்க, இந்த வாரம் இன்னைக்கு கால் சூப் செய்யலாம். இதை நான் தண்ணியில ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் கறி கடையில் கொண்டு போய் கட் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பாருங்க, கால் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். பாரு எப்படி. ஏன்னா நாங்கள் வீட்டில் இந்த மாதிரி நல்லா சைஸாக வராது. அங்கே கறிக்கடையில் கொடுத்து கறி எடுக்க போனேன், கறிக்கடையில் கொடுத்து கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்க, இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா பத்து விசில் விடணும். பத்து விசில் விட்டதுக்கப்புறம் தான் இதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் அரைச்சி ஊற்றணும். பாருங்க, தேவையான பொருள் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டை பூண்டு, இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாருங்கள் குருமிளகு, கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி, சீரகம், கருவேப்பிலை, புதினா தழை, இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி, இது கழுவ வேண்டியதில்லை, இது இது நாளும் நல்லா கழுவி இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும்.
கழுவுது வீடியோவில் காட்டணுமா?
கழுவுறது வீடியோவில் காட்டு, அவங்களும் கழுவி போடுவாங்கல்ல.
கத்திக்கிட்டே இருக்கு, அழுத்தி விட்டுறவா?
ஏ நல்லா வேகணும்டா. நல்லா ஒரு வாரமாக நல்லா காஞ்சிருச்சு வெயிலுக்கு அதுக்கும் நல்லா வெந்தாதான் அதுக்குள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியே வரும். நல்லா இந்த இந்த காலுக்குள்ளே இருக்கிற ஊழன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா வெளியே வரும்.
இதெல்லாம்
சுத்தமாக தொல்லி எடுக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. குருமிளகு தொல்லினா வெங்காய தொல்லி ஓரளவுக்கு எடுத்தால் போதும்.
சொல்லினா வெங்காயம் ஒட்டு.
வெங்காயம் ஒட்டுங்கிறது அதை நம்ம வாசை, வெங்காய தொல்லிங்கிறது எல்லாம்.
சும்மா தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மூடியில் சீரகமெல்லாம் நல்லா ஒட்டிக்கும். நல்லா இந்த மூடியிலேயே சீரகமெல்லாம் ஒட்டிக்கும். நல்லா கலந்து விட்டு அரைச்சி விட்டுறணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும்.
சத்தமா
கேக்கல, சத்தமா.
நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். லைட்டாக பரு பருன்னு தான் இருக்கும். ஏன்னா கொத்தமல்லி போட்டிருக்கோம். நல்லா வாசனை நல்லா நல்லா கம கமன்னு இருக்குது. இது நல்லா இப்போ ஏழு எட்டு விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி அதில் போட்டுடலாம். இப்படி இருக்கு பாரு, சூப்பராக இருக்கா?
என்ன ஹார்லிக்ஸ் போட்டு கலக்கின மாதிரி இருக்குல்ல?
இஞ்சி போட்டிருக்காரு நல்லா. பார்த்தியா? இந்த ஹோல்ஸில் வந்து நான் போடும்போது எப்படி இருந்தது, இந்த ஹோல்ஸ் பாரு இப்படி எப்படி காலியாக இருக்குது. அந்த ஹோல்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த ஊளையெல்லாம் நல்லா வெந்து இந்த தண்ணியில் வந்து சேர்ந்துக்கும். இந்த தண்ணி குடித்தாதான் அவ்வளோ ரொம்ப நல்லது. அடுப்பை திரும்ப பற்ற வச்சு இதை நம்ம சேர்த்திக்கலாம். உன்னோட பாணியில் மிக்சி ஜாரை கழுவிக்கலாம். நீ அப்படி தானே சொல்லுவேன்.
ம். இது மாதிரி எத்தனை சொல்லணும்?
இது மறுபடியும் ஒரு அஞ்சு விசில் விடலாம். உப்பு
அது எப்படி போடுறீங்க? அந்த உப்பு அளவு தெரியணும்ல, எங்களுக்கு எல்லாம் தெரியவே மாட்டேங்குது.
அது நீங்கள் சமைச்சு சமைக்க இல்லை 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 கம்மியாக சேர்த்தி அப்புறம் கம்மியாக இருந்தால் திரும்ப சேர்த்திக்க வேண்டியதுதான்.
ஒன்று ஜாஸ்தி போயிடுது, இல்லை கம்மியாக போயிடுது.
நீங்கள் சமைச்சு பழகுறவங்களும் அப்படி தான் சேர்த்திக்கணும். எங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்னு தெரியும். எப்படி மனம் எப்படி இருக்கு,
ம், நல்லா இருக்கு.
இது எவ்வளோ சத்து தெரியுமா? இந்த முழங்கால் வலி இருக்கிறவங்க, நடந்தால் கால் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க, அவங்களும் இது வாரத்துக்கு ரெண்டு தடவை சேர்த்திக்கணும். இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை சேர்த்திக்கலாம். எல்லாருக்கும் வேணும். தாத்தா கூட வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை சொம்பு தண்ணி ஊற்றுனீங்க ஆரம்பத்துல இருந்து?
இதுலையா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி பத்து விசில் விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து திரும்பவும் அந்த ரெண்டு சொம்பு தண்ணியில் ஒரு சொம்பு தண்ணி ஆயிடுச்சு. பாத்தியால எப்படி சுண்டிருச்சுன்னு சொல்லி. ரெண்டு சொம்பு தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ரெண்டு சொம்பு தண்ணி இதில் அரைச்சி வச்ச விழுது எல்லாம் சேர்த்திருக்கேன். அஞ்சு விசில் விட்டுக்கலாம். விசில் வரும்போது பக்கத்துலேயே நின்று பார்க்கலாம், ஏதாவது பொங்கி வருதான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா பொங்கி வந்தால் வீணாக போயிடும்.
இப்போ எத்தனை சொல்லணும்?
இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம்.
A few moments later.
ம் பாருங்க, திரும்ப அஞ்சு விசில் போயிடுச்சு. நல்லா கேஸ் இறங்கிருச்சு. ம் எப்படி இருக்கு மனம்?
நல்லா இருக்கு. ஆனால் கடையில் சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கு, இங்கே வேற மாதிரி இருக்கு டேஸ்ட்டு.
ஆமாம், அவங்க நம்மள மாதிரி எல்லாமே போட மாட்டாங்க, சும்மா பேருக்கெல்லாம் போடுவாங்க, அவ்வளோதான். அதை எடுத்து பார்க்கணும். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு ஒரு பிளேட்டில் காட்டுறேன், இருங்க.
அப்படியே வெந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் சாப்பிட்றதா?
அப்பா அப்புறம்
என்ன வேகலையா?
இன்னும் கொஞ்சம் வேகணும். அழுத்துனா ஃபுல்லாக போகணும். இப்படி ப்ரெஸ் பண்ணால் அது தனியாக கலந்துட்டு வரணும். இன்னும் நாலு விசில் விட்டுடலாம்.
இந்த நாலு விசிலா?
ஆமாம், நாலு விசில் அஞ்சு விசில் விட்டுக்கலாம்.
அப்போ ஃபஸ்ட்டு ஒரு பத்து, அப்புறம் அஞ்சு, இப்போ அஞ்சு, மொத்தம் இருபது விசிலா?
ஆமாம் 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 ஆமாம், வேகலை வேகலை.
இருபது விசில் விட்டு வேகலையா?
ம் டேஸ்டெலாம் பக்காவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அஞ்சு பத்து விசிலு, மசாலா ஊற்றி அஞ்சு விசிலு, இப்போ ஒரு அஞ்சு விசிலு, இப்போ மூணாவது தடவை விட்டாலும் அஞ்சு விசிலு.
ஆ,
அதாவது இது ஒரு வாரம் ஆனதுனால இத்தனை விசில் விட வேண்டியதாக இருக்குது. இதே இன்னைக்கு தான் ஆடு அறுத்தாங்க, கால் கருக்கி கொடுத்தாங்க அப்படின்னா சும்மா ஒரு அஞ்சு விசில் விட்டு மசாலா ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டாலே போதும். நல்லா அப்படியே கறி தனியாக கால் தனியாக தனித்தனியாக வந்துடும். அந்த எலும்பு தனியாக தனித்தனியாக வந்துடும். சாம்பார் ஆயிடுச்சு. இட்லி ஊற்றணும் அப்பாவுக்கு.
சாம்பாரா? மட்டன் இல்லையா?
மத்தியானம் செய்யலாம்டா. இப்போ கால் சூப்பு குடிச்சிட்டு இட்லி ஊற்றி சாப்பிடுங்க.
அம்மா, சண்டே காலையில் ஏதோ சாம்பார் செய்வாங்களாம்மா.
தக்காளி சாம்பார் பரவாயில்ல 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 பரவாயில்ல. ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா? நான் இதுவும் செஞ்சுட்டு கால் சூப்பும் வச்சுட்டு சொல்லு பார்க்கலாம்.
அதுலேயும் இட்லி ஊட்டிருக்கீங்க, ஒரு முட்டை தோசை கூட இல்லையா?
ம் எல்லாமே சாயந்தரத்துக்கு முட்டை தோசை எல்லா தோசை ஊற்றி கொடுக்குறேன். இப்போ பாரு, மணக்க மணக்க தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஞாயிற்றுக்கிழமை தானே மணக்க மணக்க தக்காளி சாம்பார்.
ம் குஷ்பு இட்லி ஊற்றி கொடுக்குறேன்.
மட்டன் சிக்கன்னா பரவாயில்ல, அதெல்லாம் வேணாம், சிக்கன் மட்டன் தான் வேணும்.
குஷ்பு இட்லி ஊற்றி கொடுக்குறேன், சாப்பிடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஒன்றும் உள்ளே இருக்கிற குடலெல்லாம் ஒன்றும் அழுகி போகாது, சாப்பிடலாம்.
சரி, அது வெயிட் போடல.
ஞாயிற்றுக்கிழமை காலையில சட்னி சாம்பார் சாப்பிடணும்னா அந்த உள்ள இருக்கிற குடல் குந்தாணி எல்லாம் அப்படியே அழுகி போற மாதிரி இருக்கும் உங்களுக்கெல்லாம்.
சண்டே எவ்வளோ வெஜ்ஜு சாப்பிடுவானா? மனுஷன் சாப்பிடுவானா?
ஆமா ஆமா ஆமா, சண்டே வச்சு சாப்பிடலாமா? இப்போ ஃபுல்லா விசில் போயிடுச்சு. திரும்ப அஞ்சு விசில் விட்டுருக்கேன்.
இதுக்கப்புறம் வேகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, இன்னும் வெந்துடும், அவ்வளோதான். அதுக்கு தான் உங்க தாத்தா என்ன தெரியுமா பண்ணுவாரு, விறகடுப்புல நைட்டே கட் பண்ணி நல்லா தவளையில நிறைய தண்ணி ஊற்றி அடுப்புல வச்சிருவாரு. விடிய விடிய அந்த அடுப்புலயே இருக்கும். காலையில எழுந்திரிச்சு பார்த்தா தண்ணி எல்லாம் சுண்டி ஒரு சொம்பு அளவுக்கு தான் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாத்தியா? அதான் இப்போ இப்படி தொட்டினா பாரு, இப்போ நல்லா இருக்கு. சூப்பர், நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ அந்த தண்ணியை வடிச்சிடலாம். காலையில தான் எங்களுக்கு மசாலா அரைக்க சொல்லுவார். நாங்கள் அரைச்சி ஊற்றி திரும்ப அந்த அடுப்புல திரும்ப காலையில் ஆறு மணிக்கு திரும்ப மசாலா அரைச்சி ஊற்றினா எட்டு மணி வரைக்கும் அந்த அடுப்புலையே விறகடுப்புலையே தான் இருக்கும்.
இப்போ இதுதான் சூப்பா?
இந்த சூப்பு காட்டுறேன். ஒருத்தர் ஒருத்தர் இதை அப்படியே இதோடவே சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. நான் வெறும் கால் சூப்பு மட்டும்தான் குடிப்பேன். இது வந்து பொட்டுக்கடலை மட்டும் அப்படியே பெரட்டினாப்பில் வெங்காயம் தக்காளி கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொட்டுக்கடலை போட்டு அப்படியே பெரட்டினாப்பில் வச்சு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பிட்டா கால் வலி முழங்கால் வலி எதுவுமே வராது. ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா இருக்கும்.
அதை எட்டு கால் எட்டு கால் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்களா? வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சுருங்க.
செஞ்சுட்டா நல்லா இருக்கும். சொல்ல பாருங்க, சூப்பரா இருக்கு.